என் அன்பு பிள்ளையே, என்னுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. அதுவும் முழுவதுமாக ஆசிர்வதிக்கப்படுவாய். அன்றைக்கு உனது கண்கள் கலங்கும். அப்பா, நான் வேண்டியதெல்லாம் தந்து விடுகின்றாயே என்ற ஆனந்தத்தில் உன்னை பற்றி தெரிந்து கொள்ள அதற்கான கேள்விக்கு பதிலை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருப்பதை மறந்து விட்டாய். நான் இருக்கின்றேன் தங்கமே. உனக்கான பதிலை நான் கூறுவதற்கிருக்கின்றேன். காலத்தின் கட்டாயம் நான் உனது தந்தையாக, நல்ல குருவாக உனக்கு கிடைத்தது அது ஒரு அதிசயம். அதுபோல நீ எனது குழந்தையாக, நல்ல பக்தனாக கிடைத்தது நான் செய்த பாக்கியம். அழகான பாதங்களை கொண்டு என்னிடம் வந்திருக்கின்றாய். அப்பா, நான் இப்போது வளர்ந்து விட்டேன். நான் இன்னும் சிறுபிள்ளை இல்லை. எனது பாதங்களை எதற்காக தாங்கள் எதற்காக நகர்த்த வேண்டும்? நான் தனியாக போகக்கூடாதா என்று தானே நினைக்கின்றாய். இத்தருணத்தில் உன் மனதில் என்ன என்ன ஆசைகள் தோன்றின சற்று நினைத்துப்பார். எனக்கு நீ எப்போதும் சிறு பிள்ளைத்தான். உனது அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்பவன் நான் தான். உன்னை புண்படுத்தி வருத்தமடைய செய்தவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நானே சர்வாதிகாரி என்று சொல்லிய பிறகு என்னை முழுவதுமாக ஏற்றுக்கொள். உனது வார்த்தைகளுக்காக அப்பா காத்து கொண்டிருக்கின்றேன். இனி உனக்கான அனைத்துமே நான் செய்வேன் குழந்தையே. உன் அம்மாவாக அப்பாவாக உன்னை கண்ணுக்குள் வைத்து நான் காப்பேன். ஒவ்வொரு நாளும் உன் மனதில் எழும் ஒரு அழகான ரூபமாய் உனக்கு நான் காட்சி கொடுப்பேன். நீ தினம்தோறும் என்னை நீ கவனிப்பதற்கு முன்பு நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு தினமும் வழிநடத்துவேன். தினமும் என்னை நினைத்து கொண்டிருக்கையில் உன் மீது எப்படி கோபம் கொள்வேன்? தற்போது நீ இருக்கும் நிலை நான் அறிவேன். உனக்குள் இருக்கும் அகங்காரம், அகந்தை இவற்றை இன்றோடு விட்டுவிடு. உனது மனதிற்குள் நான் இருக்கின்றேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கவலைப்படாதே. உனக்கு ஒரு வடிவம் கொடுத்து அதில் வரும் வெளிச்சத்தின் ஒளியைப் போல் நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். எப்போது நீ அழைத்தாலும் நான் வருவேன் குழந்தையே. எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. அப்பா இருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்துவிடாதா என்று வேண்டித் தவிக்கும் உன்னை எங்ஙனம் நான் ஏமாற்றுவேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி தராமல் இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. அதனால் எல்லாம் உனக்கு சுகமாக நடக்கும். கலங்காதே குழந்தையே. உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது.
இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் வேண்டுதல் என்றும் வீண் போகாது. தக்க சமயத்தில் என் பதில் உன்னிடத்தில் வரும். அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. யாரிடமும் உன் துக்கத்தை சொல்லி அழுது விடாதே. உதவி கேட்டு யார் காலிலும் விழுந்து விடாதே. நீ அழுவதற்கும் ஓடி சென்று விழுவதற்கும் சிறந்த இடம் உன் saiappa நான் மட்டுமே என்பதை மறந்து விடாதே. விரைவில் உன் வாழ்வில் அற்புதத்தை நடத்துவேன். நீ விரும்பியபடி உன் வாழ்வு அமையும். இனி எல்லாம் சந்தோஷமே குழந்தையே. சிலரது தேவைக்காக மட்டும் நாம் தேடப்பட்டோம் என்பது சில அவமானங்களின் பின்னரே உணர்த்தப்படுகின்றன. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்கின்ற போது எதற்காக நீ இப்படி உன்னை வருத்திக் கொள்ள வேண்டும்? நான் ஒருவரின் வாழ்க்கையில் நுழைந்தால் ஆரம்பத்தில் அவருடைய வாழ்வு கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் போக போக மகிழ்ச்சி அவரின் வாழ்வில் குடிபுகுந்துவிடும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி குடிபுகும் நேரம் இதோ வந்துவிட்டது. உனது அன்பில் நான் உருகிப் போயுள்ளேன். நீ கேட்டதையும் உடனே தரப்போகின்றேன். அதற்கான நல்ல அறிகுறிகளும் உனக்கு முன்கூட்டியே தெரிய வந்து கொண்டிருக்கும். இன்று இனிய நாளாக, மகிழ்ச்சி நிறைந்த நாளாக உனக்கு அமையும். என்னை வணங்கும் நீ நல்லவனோ கெட்டவனோ உன் முழு பொறுப்பும் என்னிடம் உள்ளது. கலங்காமல் இரு. நல்லதையே செய், நல்லதே நடக்கும். நீ பட்டது போதும். உன் நெடுநாள் ஆசை நிறைவேறும். நான் இருக்க பயம் ஏன் தங்கமே? உன் நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. அன்பு குழந்தையே, உடல் நோயற்று இருப்பது முதல் இன்பம். மனம் கவலையற்று இருப்பது இரண்டாவது இன்பம். பிற உயிர்களுக்கு உதவியாக இருப்பது மூன்றாவது இன்பம். வாழ்க்கையில் அனைத்திலும் தனித்து போராடி வென்றீர்கள் என்றால் திமிராக இருப்பதில் தவறேதும் இல்லை குழந்தையே. எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டு. ஒவ்வொரு தோல்வியும் ஓர் அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு எச்சரிக்கை, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். உன்னை நான் அல்லவா எப்போதும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதனால் என்றும் உனக்கு நன்மையே. வீட்டுக்கு அழைத்து உணவு கொடுத்தால் அது விருந்தாகும். கேட்ட பின் கொடுத்தால் அது பிச்சையாகும். இருக்கும் இடம் தேடி சென்று கொடுத்தால் அதுதான் தர்மமாகும். யாரென தெரியாமல் கொடுத்தால் அது தானமாகும். எதையும் கடந்து போக தெரிந்த மனதிற்கு எதையும் மறந்து போக தெரிவதில்லை. தனக்கு என்றால் தவறும் சரிதான், பிறருக்கு என்றால் சரியும் தவறுதான். இதுதான் இன்றைய உலகில் நடைமுறையாக உள்ளது. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பர். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை குழந்தையே. கவலையை விடு. உன்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது உன்னுடைய பணமோ பொருளோ அல்ல. போதும் என்ற எண்ணமோ எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமே உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். நற்செயலானது மற்றொரு நற்செயலுக்கு வழிவகுக்கும். கெடுசெயலானது மற்றொரு கெடுசெயலுக்கு வழிவகுக்கும். தேடுவதற்கு யாரும் இல்லை எனும்போது யாருக்காக தொலைந்து போகின்றா? நான் இருக்கின்றேன் குழந்தையே, என்னிடம் வா, உனது குறைகளை கூறு, அதை நான் நிவர்த்தி செய்வேன். அடுத்தவர் சொல்வது பொய் என்று தெரிந்தும் அப்படியா என்று ஏதும் தெரியாதது போல் நடந்து கொள்வதற்கு பெயர்தான் பக்குவம் குழந்தையே. சிரிக்க வைத்த உறவுகள் சில நிமிடங்களில் நினைவில் இருக்கும். ஆனால் அழ வைத்த உறவுகள் சாகும் வரை நினைவில் இருக்கும். பத்து வகை புண்ணியத்தை செய்வதை விட ஒரு தவறை உணர்ந்து மனம் வருந்தி உண்மையிலேயே திருந்துவது உயர்ந்தது குழந்தையே. நேர்மையானவர்கள் எங்கு சென்றாலும் பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கும். ஏனெனில் அவர்களுக்கு நடிக்கவும் வராது, நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. தெளிந்த மனதையே தெய்வம் விரும்பும். உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். கடைசி நிமிடத்தில் ஒரு அதிசயம் செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு குழந்தையே. கண்டிப்பாக உனக்கானது கிடைக்கும். உன் மனதில் குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். உன் தானமும் தர்மமும் ஈரேழு தலைமுறைக்கு உன்னை கவசமாய் காத்து ரட்சிக்கும். உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றாதே. உன் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது. எல்லாம் நன்மையாக நடக்கும். கஷ்டம் கொடுத்தவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். நீ பார்த்து கொண்டே இரு. உன் துயரங்கள் அகலப் போகின்றது. என் அற்புதங்கள் உன் வாழ்வில் நடந்து கொண்டே தான் இருக்கும். அனைத்தும் நன்றாகவே நடக்கும் குழந்தையே. வாழ்க்கையில் சந்தோஷங்கள் கஷ்டங்கள் வருவது இயல்புதான் குழந்தையே. அதை தாண்டி மன வலிமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கின்றது என்றால் நீ சரியான பாதையில் தான் பயணிக்கின்றாய். என் வார்த்தைகளும் என் புதியும் உனக்கான எல்லா வலியையும் போக்கும். அனைத்தையும் கடக்க மன உறுதியையும் கொடுக்கும். என் ஆசிர்வாதத்தை நிறைந்த மனதுடன் உனக்கு அருள்வேன். கோபத்தையும் எரிச்சலையும் விடு. உன்னை அவர்கள் காயப்படுத்தினது நியாயம் இல்லைத்தான். அதற்காக அந்த கோபத்தை மற்றவர்களிடம் காண்பிப்பது தவறு குழந்தையே. நிச்சயம் நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு உன் தந்தை நான் பொறுப்பு. உனக்கு நான் ஆசிர்வதித்தது நிச்சயம் கிடைக்கும். அதற்கான எல்லா முயற்சியிலும் நான் உன்னை ஈடுபடுத்த செய்வேன். நானே துணை நின்று காப்பேன். பஞ்சபூதங்களிலும் என் செயல்பாடுகள் இருக்கும். நீ மனதார என்னை ஒரு கணம் நினைத்தால் உன் கண்களுக்கு உன் விருப்பப்படி புலப்படுவேன். எனக்கு மாட மாளிகையோ கூட கோபுரமோ தேவையில்லை. சிறு குடிலானாலும் எங்கு அன்பு நிரம்பி வழிகின்றதோ அதுவே நான் வசிக்கும் நிரந்தர ஸ்தலமாகும். அதி விரைவாகவோ தாமதமாகவோ யான் உனக்கு அனுப்ப வேண்டிய அதிசயங்களை அனுப்பியே தீருவேன். உன் கடமை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருப்பது மட்டுமே. உன்னுடன் தான் இனி இருக்கப் போகின்றேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகின்றேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்க செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள்படாமல் பாதுகாப்பேன். எனக்கு எந்த விதமான பூஜை முறைகளும் தேவையில்லை குழந்தையே. நீ எனக்காக படைக்கும் சிறு நைவேத்தியமும் என் முன் ஏற்றும் அகல் விளக்கும் போதும். எனக்கு ஆடம்பர பூஜைகள் தேவையில்லை. நீ என்னை அன்போடு saiappa என்று அழைத்தால் உன்னை காக்க உடனே ஓடோடி வருவேன். உன்னை உயர்ந்த இடத்தில் வைப்பேன் குழந்தையே. என்னை தஞ்சம் அடைந்தவருக்கும், என்னை நேசிப்பவருக்கும், என் நாமத்தை உச்சரிப்பவருக்கும், என் போதனைகளை போதிப்பவருக்கும், என் மேல் நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் என்றும் உயிருடன் தான் இருக்கின்றேன். நம்பிக்கை, பொறுமையோடு இரு. பொறுமை என்பது காத்திருக்கும் திறன் அல்ல. ஆனால் காத்திருக்கும் போது ஒரு நல்ல அணுகுமுறையை வைத்திருக்கும் திறன். உனக்கு எந்த கெடுதலும் வராமல் இருக்கத்தான் ஷீரடியில் இருந்து பார்த்து பார்த்து உனக்கானதை செய்து கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. இனி நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். எச்சூழ்நிலையிலும் நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலை கொள்ளாதே. நடக்குமா நடக்காதா? ஏன் இந்த மனப்போராட்டம் உனக்குள்? நான் நடத்துவேன். நிம்மதியை இழக்காதே. உன் நிம்மதிக்காக போராட நான் இருக்கின்றேன். கலங்காதே. அனைத்தையும் நடத்துபவன் நான் என நம்பு. உனக்கு ஒரு ஆபத்து என்றால் உன்னை காக்க நான் வருவேன் குழந்தையே. நல்லதே நடக்கும். என்னை நம்பு. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். எதை காரணம் காட்டி உன்னை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர்கள் முன் நிமிர்ந்து நின்று கடந்துவிடு. நாட்கள் எல்லாம் அழகாய் பிறக்கின்றது. நம் மனநிலைத்தான் தினமும் தடுமாறுகின்றது. மதிக்கும் இடத்தில் பணிந்து நில், மதிக்காத இடத்தில் துணிந்து நில். உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருப்பேன். அசைக்க முடியாத அமைதியில்தான் உண்மையான சக்தியை காண முடியும். அமைதியுடன் கூடிய பொறுமை நிச்சயம் வெற்றிக்கு வழிவகுக்கும். எல்லோரிடமும் கற்றுக்கொள், ஆனால் யாரையும் பின்பற்றாதே. முறையோடு கிடைக்கும் எதுவும் அளவோடு தான் இருக்கும். ஆனால் மன நிறைவோடு இருக்கும் குழந்தையே, உன் உண்மையான அன்பை பற்றி தெரியாதவர்களிடம் உன் கோபத்தை ஒருபோதும் காட்டாதே. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது உன் கோபமும் ஒரு அன்பு தான் என்று. ஒருவரை மட்டம் தட்டி பேசிவிட்டால் உயர்ந்து விடுவோம் என நினைப்பவர்கள்தான் முதலில் கோமாளிகள். வாழ்க்கையில் கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விடமாட்டேன். இந்த சாயியின் குழந்தை, உன்னை கண்ணின் மணியாக நான் பாதுகாப்பேன். தெய்வம் உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது குழந்தையே. ஆகவே எதையும் நினைத்து கலங்காதே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.